ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தக்காளி சாதம் செய்யலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிடலாம். அடுப்பை நல்லா காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றணும். நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து சோம்பு கொஞ்சமாக கடுகு போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் நல்லா வெடிக்கிற சத்தம் கேட்டது தக்காளி வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதங்கணும். வெங்காயம் பாருங்கள், நல்லா பொன்னிறமாக நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணும். ஆனதுக்கப்புறம் வந்து தக்காளி போடணும். என்னோட ஸ்டைல் தக்காளி சாதம் இப்படி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா மசியணும். அதுக்கடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். இப்போ தக்காளி வந்து பாருங்கள் நல்லா வணங்கிட்டு நல்லா மசிஞ்சிருச்சு தக்காளி. இப்போ அடுத்து வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். போதும். இதை போட்டு நல்லா இது பண்ணணும். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும். இப்போ வத்தப்பொடி போடணும். இப்போ வந்து கொஞ்சமாக கேரட் பீன்ஸு, ஒரு உருளைக்கிழங்கு போடணும். அது போடணுன்னா போடலாம், இல்லைன்னா இல்லை. எனக்கு போடணும்னு தோணுச்சு போடுறேன். அதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். பண்ணிவிட்டு கொஞ்சமாக மல்லி புதினா, அப்புறம் கொஞ்சமாக தயிர் ஊற்றணும். ஊற்றிட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். நீங்களும் இதே மாதிரி நான் சொன்ன மாதிரியே செய்ய, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், பிரியாணி மாதிரி இருக்கும். அப்புறம் ஒரு ஆஃப் லெமன் புழிஞ்சு விட்ருங்க. புழிஞ்சிட்டு நல்லா கட் பண்ணணும். அப்புறம் கொஞ்சமாக அந்த காய் வைக்கிறதுக்காக உப்பு கொஞ்சமாக போட்டு அப்புறம் லாஸ்ட்டாக போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அரிசி போடணும். இப்போ வந்து அரிசி போட்டுடணும். அரிசி போட்டு கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அடுத்து தண்ணி, இப்போ வந்து தண்ணி ஊற்றிடணும்.
ஊற்றிட்டு அடுப்பை கொஞ்சம் ஸ்பீடாக வச்சுட்டு நல்லா கிளறி விடணும். இப்போ உப்பு இருக்கான்னு செக் பண்ணணும். உப்பே இல்லை. அடுத்து வந்து கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டு நல்லா கிளறிட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடணும். கொதி வந்ததுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணணும். நான்லாம் இப்போவே பண்ணிவிடுவேன். அடுத்து பிரிஞ்சி சாதம் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி இது பிரிஞ்சி சாதம் ரெடி. முட்டை, தயிர் பச்சடி. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாமா? இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்மளோட ரிசல்ட் பார்க்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், செம்மையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ரிசல்ட் வருதுன்ட்டு கமெண்ட் பாக்ஸில்.